நாடாளுமன்றத்திலே அறுபதுகளிலேயே மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டை விட்டுவிட்டு விட்டு அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று அது மட்டும் இல்லாமல் கல்விங்கிறது வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து ஒன்றிய பட்டியலில் இல்லை அதனால் தமிழக அரசு அதோடைய கருத்துக்களை கேட்காமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை மதிக்காமல் ஒரு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இதை த மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஹிந்தியை திணிக்கலை ஆனால் குழந்தைங்க பிள்ளைகள் வந்து மூன்று மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஆங்கிலம் வந்து மேல் படிப்பிற்கோ இல்லைனா வெளி உலகத்தில் இருக்கக்கூடியவர்களோடு பா வந்து செய்தியை பரிமாறிக்கொள்வதற்கோ பயில வேண்டிய ஒரு மொழி தமிழ் தாய்மொழி என்பது நாம் யார் என்று நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள நம்மை புரிந்து கொள்ள நம்முடைய மொழியை கற்றுக்கொள்ள கற்றுத்தரப்படுவது இன்னொரு மொழி படிக்கணும்னா அந்த குழந்தை வந்து அது முடிவு செய்ய வேண்டிய அவங்களுடைய ஆர்வம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால திட்டங்கள் இதை மையமாக வைத்து இன்னொரு மொழி அது என்ன மொழி அப்படிங்கிறத அந்த குழந்தை தான் தீர்மானிக்க வேண்டும் அதை விட்டுட்டு ஒரு மாநிலம் மீண்ட போராட்டத்திற்கு பிறகு இரண்டு மொழி கொள்கை என்று முடிவு செய்த பிறகு இன்னொரு மொழியை நான் கொண்டு வந்து திணிப்பேன் அப்படின்னு தொடர்ந்து அந்த ஹிந்தி திணிப்பை செய்து கொண்டிருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று உண்மையில் சொல்லப்போனால் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக அவர்கள்தான் ஒன்றிய அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடியவர்களும் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர நாம் இல்லை ஒன்றிய அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அதுல இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை நிச்சயமா நாம் வந்து ஆதரிக்கத்தான் செய்கிறோம் இப்போ கூட வந்து அந்த நரேகா

அவசியம் இருந்திருக்காது கொண்டு வந்து அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஆட்சியில் இருந்த எடப்பாடி அவர்கள் அதை சரியாக செயல்படுத்தி இருந்தால் அதை மறுபடியும் கொண்டு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது